குடியரசு துணைத் தலையங்கம், ஜூலை 26, 1925. திரு. சிவம் மறைந்தார். சென்ற 2-3 வாரங்களாக மறைந்திருந்த துக்கம் நம்மை மீண்டும் சூழ்ந்துவிட்டது. இது தேசத்தின் பிற்கால வாழ்வில் மேலும் மேலும் சலிப்பிற்கே இடம் கொடுத்து வருகின்றது. சில நாட்களுக்கு முன்பாக திரு. சுப்பிரமணிய சிவனார் மதுரையில் நோய்வாய்ப்பட்டு மிக வருந்துகிறார் என பத்திரிகைகளில் பார்த்தோம். கோடிய கூற்றுவன் இவ்வளவு விரைவில் நமது அரிய தேசபக்கரை கொள்ளை கொள்வான் என கனவினும் கருதவில்லை. நமது சிவனார் பழைய தேசபக்க வீரர்களில் ஒருவர். 1907ஆம் ஆண்டில் நமது நாட்டிலே ஏற்பட்ட சுதேசி கிளர்ச்சியின் பொழுதே முக்கியமானவராக நின்று தொண்டாற்றியதன் பலனாய் ஸ்ரீயமான்கள் வ. சிதம்பரம் பிள்ளை, குருதாதையர் முதலிய நண்பர்களுடன் 6 வருட தண்டனை அடைந்து சிறையில் பட்ட கடினங்கட்கு ஓர் அளவில்லை. அப்பொழுது அவரைக் கொண்ட நோய்தான் இதுகாலை அவரை வீழ்த்தியது. அக்காலத்தில் சிறை என்றால் எவ்வளவு இழிவும் பயமும் என்பது யாம் எல்லோரும் நன்கு அறிந்ததே. அப்படியிருந்தும் சிறையினின்றும் வெளிவந்து மீண்டும் அஞ்சாது தேசப்பணியிலேயே தனது காலத்தைக் கழிக்கலானார். சிவம் அவர்கள் ஒத்துழையா தர்மத்தில் ஏனையவற்றை ஏற்றுக்கொள்ளினும் சாத்வீகம் என்பதைச் சிறிதும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஒத்துழையாமை ஓங்கி வளர்ந்து நின்ற காலத்தினும் சிவம் அவர்கள் பொழிந்த சொற்பெருக்குகளெல்லாம் வீரத்தை அடிப்படையாகவே கொண்டிருந்தன என்றும் எவரையும் அஞ்சாது எதிர்த்து நிற்பது அவரது வாழ்நாளின் ஓர் பெரிய லட்சியமாகும். இரண்டாம் முறையாக சிவம் அவர்கள் 1921ஆம் ஆண்டு சில நாள் சிறையிலிருந்து உடல் வலிகுன்றி உயிர் போகும் நிலையிலிருந்த காரணத்தால் வெளியில் வந்துவிட்டார். மீண்டும் அரசாங்கத்தார் சிவம் அவர்களை சிறையிலிட வேண்டிய முயற்சிகளெல்லாம் செய்தனர். சிவம் அவர்கள் அரிய நூல்கள் பல எழுதியுள்ளார். அவர் எப்பொழுதும் இளைஞர்களை வீரர்கள் ஆக்க வேண்டும் என்ற கருத்துடையார். அக்கருத்துப்படி இன்றுவரை பல இளைஞர்களை பயிற்றுவித்து வந்தார். அவரது இளம் சீடர்கள் மனத்தளர்ச்சி உறாமல் தேசப்பணியிலேயே தங்கள் காலத்தைச் செலுத்த வேண்டுகிறோம். எமது அனுதாபத்தை அவர்கட்குத் தெரிவிக்கிறோம்.